வணக்கம், kgf news. இந்த நியூஸில் ஒரு முக்கியமான தகவலை பற்றியும் ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் அழுத்துங்க, பெல் ஐக்கான அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் தமிழக அரசு, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதிக்குள்ளே தான் இந்த உதவித்தொகை போடுவாங்க. இதனால் மாற்றுத்திறனாளிகள் வந்து பல பேர் இன்னல்களை சந்திக்கிறாங்க. இன்றைக்கி உதவித்தொகை போட்டிருப்பாங்கன்னு சொல்லி பேங்கில் போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு திரும்பி வந்துடுவாங்க. இன்றைக்கி உதவித்தொகை போடல, இன்றைக்கி உதவித்தொகை போடலன்னு சொல்லி சிரமங்களை சந்தித்து கொண்டிருந்தார்கள். இதை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு விரிவான காணொலியை நாம் போட்டிருந்தோம். இதனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியில் உதவித்தொகை போட வேண்டும். அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸர்களுக்கு, அதாவது கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு எப்படி வந்து 1ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ ஒரு குறிப்பிட்ட தேதியில் அவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு சம்பளம் போடுறாங்களோ அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தேதியில் போட்டால் அவங்க நம்பிக்கையுடன் அந்த நாளில் போய் எடுத்து அவங்க தேவைகளை பூர்த்தி செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பான உரிமை சங்கம் சார்பாக பல கட்ட போராட்டங்களையும் நடத்தினார்கள். இதை பற்றி தமிழக அரசுக்கு எடுத்து வைத்தார்கள். இந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் உதவித்தொகையை போடணும் மாற்றுத்திறனாளிகளுக்கு, அப்போ தான் அவங்க நம்பிக்கையுடன் சென்று அந்த உதவித்தொகை எடுத்து அவங்க பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வலியுறுத்தினார்கள். இதன் விளைவாக இப்போ தமிழக அரசு ஒரு புதிய அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது வருவாய்த்துறை மூலம் வாங்கி கொண்டிருக்கும் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும், அதாவது வருவாய்த்துறை மூலமாக வாங்கி கொண்டிருக்கும் அனைத்து மாற்றுத்திறனாளிக்கும் 1ஆம் தேதியே அவர்களுக்கு மாதம் மாதம் இனிமேல் வங்கி கணக்கில் ஏற்றப்படும் சொல்லி ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இது நாள் வரைக்கும் இதுக்கு முன்னால் எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அங்கேருந்து நிதியை மாவட்டத்துக்கு அனுப்பி, மாவட்டத்திலேருந்து ஒவ்வொரு தாலுகாக்களும் பிரித்து அனுப்பி அங்கேருந்து நம்மளுக்கு உதவித்தொகை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நேரடியாக சென்னையிலிருந்தே நம்மளுக்கு 1ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் வருவாய்த்துறை மூலம் வாங்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு சென்னையிலிருந்தே நேரடியாக நம்ம வங்கி கணக்கில் செலுத்துறதுக்கு அதுக்குண்டான பணிகளை செஞ்சுட்டாங்க. இனி வரும் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம், அதாவது செப்டம்பரா, இந்த மாதம் செப்டம்பர் அக்டோபர்லேருந்து 1ஆம் தேதியே அவரவர் வங்கி கணக்கில் 1500 ரூபாய் ஏற்றப்பட்டுவிடும் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் சார்பாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.